ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டேலாம் எப்படி போச்சு எல்லாருக்கும்? என்னவோ மனசு ஃபுல்லாக ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு, அதுலேருந்து கொஞ்சம் மனசே வந்து ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. அது என்ன விஷயம்னா, நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்து வெளியில் போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி பண்ணுற ஒருத்தவங்களோட மொபைல் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க போல். அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் கையில் வந்து கிடச்சிச்சு. அது நாங்கள் பண்ணோம், அது லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. யாரோடதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்பர்லாம் வந்து அவங்க செக் பண்ணி பார்த்தாங்க. நம்பரும் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு, மொபைலும் ஓப்பன் ஆகிடுச்சு. அதில் நாங்கள் நம்பர் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி, அவங்களோட ஒய்ஃபு இல்லை வீட்டில் யாருன்னா பசங்க நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் எல்லாத்தையும் நாங்கள் வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு அது எப்படி வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களோட மொபைல்னு தெரிஞ்சிச்சுன்னா, அவங்க கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதனால் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோனை எடுத்து நாங்கள் சொன்னோம், இல்லை ஃபோன் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, ஒரு 10 மினிட்ஸில் வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி, யாராச்சும் கால் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வந்து கால் பண்ணாங்க, இந்த ஃபோன் வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டோன்னே, இல்லை நாங்கள் 5 மினிட்ஸில் வந்துடுவோம், அவங்களும் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்து அவங்க வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோடனே எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒருத்தவங்க வந்து ஒரு பொருளை நம்ம மிஸ் பண்ணும்போது அதை நம்ம ஒரு ஹெல்ப்பாக நம்ம பண்ணும்போது அவங்க அந்த நன்றின்னு சொல்ல ஒரு வார்த்தையிலே வந்து நமக்கு அந்த சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணால் எவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த விஷயம் நடந்தோடனே ரொம்ப மனசே வந்து ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க வந்து அந்த ஃபோனை மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபோனை சப்போஸ் வேறு யார் கையிலையாச்சும் வந்து கிடச்சிருந்துச்சுன்னா, அதை அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட பொழப்பே போயிருக்கும். அவங்க வந்து அந்த மொபைல் மூலியமாக தான் வந்து அவங்களோட ஒர்க்கே அந்த மொபைல் தான் வச்சுக்கோங்க. அவங்க வந்து வேற யாராச்சும் கையில் கிடச்சிருந்தாலும் என்ன பண்ணியிருப்பாங்க, சில பேர் வந்து இப்போது கொடுத்துருப்பாங்க, சில பேர் கொடுக்காமே அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி எடுத்திருந்தாங்கன்னா அவங்களோட வேலையும் வந்து போயிருக்கும். அது இல்லாமல் மொபைல் வாங்கணும் அப்படின்னாலே சிம்பிளாக வாங்கணுன்னாலே 12,000 ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. அவங்கள பார்க்கும்போதே ரொம்ப வந்து ஏழ்மையான ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தாங்க. பார்க்குறதுக்கே எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன இது, பரவாயில்ல நம்ம கையில் கிடச்சதுனால நம்ம எடுத்து கொடுத்துட்டோம், இல்லாட்டி அவங்க வேலையே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மைண்டு ஃபுல்லாக அதே தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி மனசுலேயும் தோணுச்சு, இல்லாதவங்களுக்கும் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணால் சந்தோஷமாக இருக்கும். நம்மக்கிட்டேயும் இல்லை, செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் செய்யறதுக்கு சுச்சுவேஷன் சரியில்லை.
இருக்கிறவங்க வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஆனால் இல்லாதவங்களுக்கு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆனால் வந்து நம்மக்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறது? என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நம்ம நிலமை மாறி எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை நம்ம பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன உதவி நமக்கு முடியுமோ இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யணும். ஆனால் அதில் ஒரு சந்தோஷம் உண்மையாகவே இருக்குது. நான் அனுபவிச்சுட்டேன். எனக்கு நிறைய இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாகவே எனக்கு ஆசை இல்லாதவங்களுக்கு வந்து செய்யணும் அப்படின்னுட்டு. ஆனால் எங்களுக்கும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் வந்து அதை பண்ண முடியலை, கொஞ்சம் தள்ளிட்டே போகுது. நம்மளோட நிலமை வந்து சரி இருக்கும்போது தானே நம்மளால் வந்து பண்ண முடியும். என்னைக்காச்சும் ஒரு நாள் நிலமை மாறும்னு நினைக்கிறேன். மாறுச்சுன்னா கண்டிப்பாக வந்து என் ஆசையை நான் நிறைவேற்றணும்னு நான் நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்களும் பண்ணுங்க. அதுதான் என்னோட ஆசை வந்து வயசானவங்களுக்கு இந்த ஆசிரமம் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு வேளை சாப்பாடு என்னால் முடிஞ்சதை வந்து நான் செய்யணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. அது வந்து என்னால் நிறைவேற்றவே முடியலை. அதுதான் நானே நினச்சிருக்கேன். இனிமேல் வந்து குழந்தைங்களோட பிறந்த நாள் அந்த மாதிரி வரும்போது நம்மளால் முடிஞ்ச ஒரு 2 பேருக்கும் 3 பேருக்கும் ஏதாச்சும் முடிஞ்சதை ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க வந்து ஆசீர்வாதம் நம்ம குழந்தைய பண்ணாலே அதுவே நமக்கு வந்து பெரிய சந்தோஷம். என்னோட ஆசை வந்து எப்போ நிறைவேறும்னு எனக்கு தெரியலை. சரி, இந்த இதாச்சும் நம்மளால முடியும்ல, ஒரு 2 பேருக்கும் 3 பேருக்கோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணியாச்சும் நம்மளோட மனசை வந்து அதுதான் நானே அதை தான் முடிவு பண்ணியிருக்கேன். இனிமேல் ஒரு கல்யாண நாள் வந்தாலும் சரி, இல்லை நம்ம வாழ்க்கையில் எதனா ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்போதும் சரி, இந்த மாதிரி பண்ணணும். கோவிலுக்கு எல்லாரும் இங்கே போய் நம்ம பிரசாதம் கொடுக்குறோம், கோவிலில் போய் கொடுக்குறோம். அவங்களாம் இருக்கப்பட்டவங்க வராங்க எல்லாருமே. ஒரு கோவிலாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்றவங்க இவங்களாம் தான் வராங்க. அங்கே கொடுக்கறத விட நம்மளால் முடிஞ்ச உதவி இல்லாத இருக்காங்க, ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணால் அதுவே நம்ம கடவுள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னோட ஆசை வந்து எப்போ நிறைவேறும்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம வந்து அதை ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா அதை வந்து படிப்படியாக தான் கொஞ்சம் மேலே கொண்டு போக முடியும். ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். அதே மாதிரி நான் சின்னதாக இதை ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு 2 பேருக்குன்றது நாளைக்கு 4 பேர் ஆகலாம், 10 பேர் ஆகலாம். அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். என்னோடய ஆசை இதுதான். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் பண்ணுங்கள். இருக்கப்பட்டவங்களும் சரி, இல்லாதவங்களும் சரி, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். எல்லாத்தையும் நம்மளே வச்சுக்கிட்டு அதை வந்து சந்தோஷம் அடையிறத விட 4 பேருக்கு கொடுத்து உதவி பண்ணோம்னா அதில் ஒரு சந்தோஷம் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
அதுதான் நானும் யோசிச்சுட்ருக்கேன். நம்மளோட பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சரியாகணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது எல்லாமே சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த உதவியை நான் பண்ணணும். என் வாழ்நாளில் நான் எப்போ நமக்கு எப்படி நிலமை வரும்னு சொல்லிட்டு தெரியலை. என் உடம்புல உயிர் இருக்க வரலும் இதை நான் பண்ணிட்டாச்சும் எப்படி சொல்கிறது அது எனக்கு தெரியலை. இதுதான் என்னோட ஆசை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம். மற்றவங்கள சந்தோஷப்பட வச்சாலே நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Okay friends, bye.